ஏமி கார்மைக்கேல் அவங்கள பத்தி தான் நான் வந்து சொல்ல போறேன். அவங்க அம்மா அப்பா பேர் தான் டேவிட் மேரி, ஓகேவா? அவங்க எங்க பிறந்தாங்க? அயர்லாந்துல தான் பிறந்தாங்க. ஆனா அந்த அக்காவுக்கு ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னா, அந்த அயர்லாந்துல எல்லாரோட கண்ணும் எப்படி இருக்கும் தெரியுமா? இப்ப நமக்குலாம் ஐபால்ஸ் என்ன கலர்ல இருக்கு? பிளாக் கலர்ல இருக்கு. பட் அய அயர்லாந்துல இருக்காங்களே அவங்க எல்லாத்துக்குமே ப்ளூ கலர்ல தான் ஐ கலர் இருக்கும், ஓகேவா? அந்த அக்காவுக்கு மட்டும் பிளாக் கலர், நம்ம இந்தியன்ஸ் இருக்கோம்ல அந்த கலர்ல வந்து இருந்துச்சாம். உடனே அவங்க ஃபேமிலிலாம் என்ன, அவங்க ஃபேமிலிக்கெல்லாம் ப்ளூ கலர்ல இருந்துச்சாம், அவங்களுக்கு மட்டும் என்ன கலர்ல இருந்துச்சாம்? நம்ம இந்தியன்ஸ் கலர் பிளாக் கலர்ல இருந்துச்சாம். அப்ப அவங்களுக்கு கஷ்டமா இருக்குமா இருக்காதா? எல்லாரும் ஒரே மாதிரி இருக்குமா, நம்ம மட்டும் வித்தியாசமா தான் இருக்குமா இருக்காதா? அப்ப அவங்க என்ன பண்ணாங்களா, ப்ரேயர் பண்ணாங்களா ஏசப்பாட்ட. என்ன ப்ரேயர் பண்ணிப்பாங்க? அந்த அவங்களோட கண்ணு என்ன பண்ணும், மாறணும். என்ன கலர்ல மாறணும்? என்ன கலரு? ஆனா அவங்களுக்கு என்ன கலர் இருந்துச்சு? பிளாக் கலர்ல இருந்துச்சு. ஆனா அவங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் மாறவே இல்லையா. அவங்க சின்ன பிள்ளையிலேருந்தே அவங்க ஒரு கிறிஸ்டியன், ரட்சிக்கப்பட்டவங்க தான், சரிங்களா? அவங்க கொஞ்சம் கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு போனாங்க. அவங்க லேண்ட், அவங்களோட ஊர் எது? அயர்லாந்து. ஆனா அங்க இருந்து அவங்க எங்க போனாங்க? இந்தியாவுக்கு போனாங்க. ஆனா அங்க எல்லாரோட கண்ணும் எப்படி இருக்கும்? பிளாக் கலர்ல இருக்கும். எல்லாம் அவங்களுக்கு பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாச்சு. ஏன்? ஏன்னா அவங்க கண்ணெல்லாம் எப்படி இருக்கு? அதனாலதான் இயேசுவா நம்மளை இப்படி படைச்சிருக்காங்க போல, இங்க போய் ஊழியம் செய்யறதுக்காக தான் நம்ம இப்படி படைச்சிருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ரொம்ப ஹாப்பியா இயேசுவாக்கு என்ன சொன்னாங்கன்னா நன்றி சொன்னாங்க, சரியா? என்ன சொன்னாங்க? நன்றி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க உடம்புல ஒரு பெரிய நோய் இருந்துச்சு. என்ன அப்படின்னா அவங்க நரம்பு சம்பந்தமா நிறைய நோய் அவங்களுக்கு இருந்துச்சு, சரிங்களா? அவங்க பதினெட்டாவது வயதுல அவங்க நிறைய ஊழியம் செஞ்சாங்க இயேசப்பாக்காக, சரிங்களா? அப்போ ஒரு மீட்டிங் நடந்துச்சாங்க, கெஸ்விக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங். அங்க வந்து வால்டர் ஹட்சன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் மெசேஜ் கொடுத்தாங்க. இப்ப பாஸ்டர்கள் கொடுக்குறாங்கல்ல அந்த மாதிரி அங்க மெசேஜ் கொடுத்தாங்க. அப்போ இன்னொரு நாள் ஈவினிங் வந்து அவங்களுக்கு ப்ரேயர் பண்ணணும். அப்போ அவங்களுக்கு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. என்ன கேட்டுச்சு? என்ன சவுண்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க? காக்கா சவுண்டா? ஏசப்பா என்ன சொல்றாங்கன்னா ஊழியத்துக்கு புறப்பட்டு வான்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவோம். இவங்களுக்கு வந்து ஒரே அவங்களும் யோசிச்சுட்டே இருக்காங்க. அன்னைக்கு அந்த ஹட்சன் பாஸ்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா அவங்களும் அதே தான் பத்தி பேசியிருப்பாங்க. இன்னைக்கு அவங்க ப்ரேயர் பண்ணும்போது என்ன சவுண்ட் கேட்டுச்சு? ஊழியத்துக்கு அந்த சவுண்ட் அதே கேட்டனால அவங்களுக்கு என்னாச்சு, அவங்க சரி நம்ம ஊழியம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா அவங்க உடனே ஏசியா கிளம்புனாங்க. எங்க கிளம்புனாங்க? அங்க போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நான் என்ன நோய் இருக்குன்னு சொன்னேன், நரம்பு சம்பந்தமா நிறைய நோய் இருக்கு. அதனால அவங்களால டக்குன்னு என்ன பண்ண முடியல, போக முடியல. அதனால அவங்க ஊருக்கு போறது என்ன பண்ணிடுச்சு, தள்ளி போடப்பட்டுச்சு. இந்தியால அவங்க உடம்பு சரியாம இருக்கப்ப இந்தியால வந்து நிறைய பெண் பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அவங்கள தவறான வழியில நடத்துனாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்து நேர்ந்து விடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி விடுறதெல்லாம் இருந்துச்சாம். ஆனா அங்க இருக்க ஒரு பொண்ணு, ஒரு வீட்டுல வந்து ஒரு பொண்ணை வந்து அந்த மாதிரி அனுப்பி விடுற நாள். ஆனா அந்த பொண்ணுக்கு அங்க போக என்ன இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால என்ன பண்ணாங்க, இந்த ஏமி கார்மைக்கேல் இருக்காங்களே அவங்கள தேடி வந்தாங்க. உடனே அவங்கள தேடி வந்தோடனே இந்த அக்கா என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவங்க கூடயே வச்சுட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பொண்ணுங்க இருப்பாங்களா, அவங்க ஊர்ல இருக்கவங்களா இருப்பாங்களா, அவங்க எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணாங்க, பாதுகாத்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து எல்லாமே வச்சுட்டாங்க. ஆஹ் தோனாப்பூர் யாருக்கு தெரியும்? தோனாப்பூர், டோலக்பூர் இல்ல, அது பீம்ல வரும். தோனாப்பூர் யாருக்கு தெரியும்? தோனாப்பூர்னு ஒரு ஊர் இருக்கு, ஓகேவா? அந்த ஊர்ல தான் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து அனாதை ஆசிரமம், ஆர்ஃபனேஜ் இருக்குல்ல, அனாதை ஆசிரமம் யாருக்காக திறந்தாங்கன்னா, இந்த மாதிரி இருக்காங்களே சாப்பிட முடியாத அம்மா அப்பா இல்லாத குழந்தைங்க இருக்காங்களா, அவங்களுக்காக அவங்க திறந்தாங்க. அவங்கள மாதிரி இந்த பிள்ளைங்களெல்லாம் ரொம்ப பத்திரமா அவங்க என்ன பண்ணாங்க, நல்லா பார்த்துட்டு அவங்களுக்காகவே ஊழியம் செஞ்சுட்டு ஏசப்பாக்காக ஊழியம் செஞ்சுட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஊழியம் செஞ்சுட்டே வந்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல அவங்க படுக்க படுக்கை ஆயிட்டாங்க. என்ன ஆயிட்டாங்க, பெரிய ஆக்சிடென்ட்னால அவங்க என்ன பண்ணாங்க, எந்திரிச்சு நடக்க முடியாம ஆயிட்டாங்க. அதனால படுக்க படுக்கையா ஆனதுனால அதனால அங்க போய் அந்த பிள்ளைங்கிட்ட எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அவங்க பேர் என்ன, ஏமி கார்மைக்கேல் தானே. ஆனா அவங்களாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஏமி கார்மைக்கேல் அம்மையார்னு சொல்லுவாங்க. அவங்க ரொம்ப அன்பா எல்லா பிள்ளைகிட்டையும் இருந்தனால அவங்களுக்கு அம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வந்துச்சு, சரியா? அப்படி கொஞ்ச நாள் இருக்கும் போதே அவங்க ஊழிய பயணம் முடிஞ்சிச்சு. எண்பத்தி மூணாவது வயதுல அவங்க வந்து ஏசப்பாக்குள்ள நித்திரை அடைந்தாங்க. அவங்க வந்து இறந்தாங்க. எத்தனாவது வயசுல? அப்ப அவங்க எவ்வளவு அன்பா இருந்தாலுமே அவங்களுக்கு ஏமி கார்மைக்கேல் அம்மையார்னு பேர் வந்துச்சு. இப்ப நம்மளும் என்ன பண்ணணும், எல்லாத்தையும் எப்படி இருக்கணும், நம்ம நினைக்கிறோம் இந்த ஆர்ஃபனேஜ் தான் ஒரு இந்த நிறைய பேர் என்ன ஆர்சி இதுலதான் வச்சிருப்பாங்க, ஆர்ஃபனேஜஸ் அனாதை ஆசிரமம்லாம் வச்சிருப்பாங்க. ஆனா தோனாப்பூர் அப்படின்ற இடத்துல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அனாதை ஆசிரமம் வந்து திறக்கப்பட்டாங்க. யாரால? ஏமி கார்மைக்கேலால. ஓகே, இந்த கதை புரிஞ்சா? கொஸ்டின் கேட்கலாமா? கொஸ்டின் கேக்கட்டா? பாய்ஸ் கேட்கலாமா கேர்ள்ஸ் கேட்கலாமா? கேர்ள்ஸ்யா? சரி, யார்கிட்ட நிறைய சவுண்ட் வருதோ அவங்கள்ட்ட கேட்கலாம். ஜீசஸ் பாய்ஸ் ரொம்ப சொல்லுவாங்க, ஜீசஸ் சாத்தான். ஓகே, இப்ப கேர்ள்ஸ் கேட்கலாம். ஜீசஸ் சாத்தான். பாய்ஸோட சவுண்ட் தான் அதிகமா வந்துச்சு. சரி, யார் வரீங்க? நான் கொஸ்டின் கேட்க மாட்டேன், யார் வரீங்க? யாராவது ஒருத்தர் வாங்க. சரி, நான் கொஸ்டின் கேட்கட்டா அப்ப? ஆனா எல்லாரும் போறத சொல்லக்கூடாது, யாராவது ஒருத்தர் முன்னாடி வந்து சொல்லணும், சரியா? எந்த ஊர்ல முதல் முதல்ல அனாதை ஆசிரமம் கட்டினாங்க? யாராவது ஒருத்தர் வாங்க. சீனியர்ஸ் சொல்லிட்டு எப்போதும் சின்ன பிள்ளைங்க தானே சொல்றீங்க.
நீங்க உட்காரு, நீ வா தம்பி. சரி சரி வா.
தோனாபூர். கிளாப் தட்டி.
கிளாப் தட்டுங்க, எல்லாம் சூப்பரா சொன்னாங்கல்ல. இப்ப கேர்ள்ஸுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம். கேர்ள்ஸ்ல இருந்து யாரும் நான் கொஸ்டின் கேட்கட்டா? ஆஹ் கா- ஏமி கார்மைக்கேல் இருந்தாங்களா, அவங்க எந்த ஊர்ல பிறந்தாங்க? வாங்க வாங்கக்கா. நான் இப்படிதான் கோரஸா சொல்லுவேன். சரி, இந்த கொஸ்டின் இல்லை, எல்லாரும் கோரஸா சொல்லிட்டீங்க, அதனால அவுட்டு. வேற கொஸ்டின் கேட்கலாமா? சரி, ஓகே. அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க போனாங்க? வா. எந்த ஊருக்கு ஊழியம் செய்ய போனாங்க? சென்னை. சென்னை இந்த கதையிலே வரலடா. இந்தியா. வெரி குட், கிளாப் தட்டுங்க. இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின் தான், பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேத்துக்குமே யார் ஃபர்ஸ்ட் கை தூக்குறீங்களோ அவங்கள தான் கேட்பேன், சரியா? ஓகே தானே? மேரி கா ஐ மீன் ஏமி கார்மைக்கேலோட அம்மா பெயர் என்ன? சரி வா, கிளாப் தட்டுங்க.